ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே கேப்டனான dhoniயும் மதீஷா pathirana ஃபேமிலியும் ரீசெண்டாக மீட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மதீஷா pathirana ஃபேமிலியும் தலை dhoniயும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ இன்ஸ்டாகிராமில் பயங்கரமாக வைரல் ஆயிட்டு இருக்கு. ஃபேன்ஸ் இந்த போஸ்ட்டை ஷேர் பண்ணிக்கிட்டும் லைக் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. தலை dhoni திறமையான யங்ஸ்டர்ஸை வளர்த்து விடுவார். அதில் ஒருத்தவங்க தான் மதீஷா pathirana. இவங்க இலங்கையை சேர்ந்த வேகப்பந்து வீச்சாளர். 20 வயசு இளைஞரை சிஎஸ்கே அணிக்குள்ள கொண்டு வந்தவர் தான் நம்ம dhoni. Pathirana ஒரு சிறந்த டெட் பவுலரா இருக்காங்க. தலை dhoni ரீசெண்டா மதீஷாவோட ஃபேமிலிக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்க மதீஷாவை பத்தி கவலைப்பட வேணாம், அவங்க ரொம்பவே என் கூட பாதுகாப்பா இருக்காங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுக்கு மதீஷாவோட சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மதீஷா பாதுகாப்பான கைகள்ல இருக்காங்க அப்படிங்கிறத நாங்க இப்போ நம்புறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை இவங்க இன்ஸ்டாகிராம்ல ஒரு போஸ்ட் போட்டு மென்ஷனும் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.